அந்த அருவி போல் அன்பை தருவாய், எந்த அறிவிப்பும் இன்றி வருவாய். நீயும் தும்மிடுடி தும்மிடுடி, ஆயுசு நூறாக, என் உயிர் உன்னோடு பத்திர சொத்தாக பொதி வச்சிட்டாயே. என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு. காலையிலேயே வீட்டுல வேலை இல்லைன்னு சொல்லிட்டாட்டி இப்படி இருந்து பாடிட்டு கிடக்குறியே. சவேரியார் கோயில் திருவிழாயோட பொம்மை வாங்கித்தா பொம்மை வாங்கித்தான்னு பச்சை பிள்ளைகள் கேட்ட மாதிரி கேட்டு வாங்கினாளுவ ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பொம்மை. இப்ப மாறி மாறி பொம்மைக்கு சண்டையா போடுதியே. ஏம்மா, சும்மா பாட்டு பாடிட்டு இருந்தோம், எல்லாத்துக்கும் வந்துரு சண்டைக்கு. ஆமா, பாட்டை பாடினாளுவ பாட்டு. இந்த வருஷ பிறப்போட எவ்வளவு நாளுக்கு முன்னாலே தலைப்பு தந்தாவ, ஒரு பேச்சு போட்டி ஒரு கட்டுரை போட்டி படத்தை வரைஞ்சு கொடுக்கணும். இதெல்லாம் நீங்க செய்யாம எவ்வளவு ஆளும் என்ன அழகா சேர்ந்துக்கிட்டு பெரிய பெரிய டப்பா எல்லாம் வாங்கிட்டு போனாவ. வீட்டுல இருந்து பாடுறதுக்கு ஒரு பாட்டு தான் ஒரு கேடு. அம்மா, அப்படி சொல்லாதம்மா, சூப்பர் சிங்கர் வரைக்கும் போயிட்டு வந்த அம்மையாகும் நீ. பாட்டெல்லாம் உன்னிட்ட இருந்து எங்களுக்கு வந்தது. அப்படின்னா பாட்டு பாடி பிரைஸ் வாங்கிருக்கலாம்ல. வீட்டுல இருந்து பாடி பாடி என்ன பிரயோஜனம்? கேட்டி, ஒரு பாட்டும் பாடாண்டாண்டி. துணி மனம் போல கிடக்கு துவைக்கிறதுக்கு. குளத்துல போய் கல்லை பிடிங்கட்டி, ஆளுக்கு ஒரு கல்லா பிடிச்சி துணியெல்லாம் துவைச்சு வைங்க. அம்மா வாரேன், வந்து துணியெல்லாம் அலசி எடுத்து காய போட்டு இன்னும் எல்லாத்தையும் மடிச்சு வைக்கணும் டி. ஒரு பெரிய வேலைனே முடிஞ்சிரட்டு. வந்துருவே ஒரு நாள் லீவுனா உடனே துணியை துவ, மாங்காயை வெட்டு தேங்காயை வெட்டுன்னு. துணி தானம்மா, பொறவு துவைக்கலாம்மா, பெரிய அழுக்கு ஒண்ணுமே இல்ல. ஆமா, உங்க ரூமுக்குள்ள நுழைய முடியலட்டி, அவ்வளவு துணியெல்லாம் கிடக்கு. எல்லா அழுக்கு துணியெல்லாம் பறக்கி வைங்கட்டி போவோம். இப்பமே போனாதான் அங்க கல்லு கிடைக்கும். சரி, உன்னோட பெரிய தொல்லையா போச்சுமா.
ஆம்சு, எனக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டி இருக்கு.
ஆமா, எங்க போற திடீர்னுட்டு உன் பாட்டுக்கு போறேங்க?
வீட்டை பார்த்துடுங்க, பிள்ளையும் பார்த்துடுங்க.
எனக்கு என்ன வேலை இல்லை நான் நினைச்சிட்டு இருக்கா?
போயிட்டு வரேனா? என்னது வேலையா? வீட்டை சுத்தி இருக்க செடிகளுக்கு எள்ளு போல தண்ணியை பாய்ச்சிருவிய, வேற என்ன வேலை செய்யறிய?
எனக்கு இன்னைக்கு வயல் வரைக்கும் போக வேண்டியிருக்கு. நீ எங்கேயும் போகாத, வீட்டுல இருந்து பிள்ளைய பாத்துக்க. நான் வயல்ல போய் பாத்துக்கிட்டு வயல் அறுப்புக்கு ஆளோட எல்லாம் பார்த்து சொல்லிட்டு வரேன்.
என்ன ஆம்சு? ஆ?
என்ன ஆம்சு? ஆ, வயல்ல அப்புறம் நெல் எல்லாம் ஒரு நெல் கிடைக்காது. சமயத்துக்கு ஆளை பார்த்தாதான் வயல் அறுப்பெல்லாம் செய்துட்டு இந்த இஞ்சி கரும்பெல்லாம் புடுங்கணும் பாத்துக்க. இப்பமே போய் வேலையை தொடங்கினாதான் 2-3 நாள்ல முடிக்க முடியும். இனி சூடு அடிக்கிறதுக்கு ஆளை பார்க்கணும், கிரவுண்டு பார்க்கணும்.
எதுக்கு வயல்ல இருக்கிறதுக்கு வெளியே போய் ஆளோட தேடிட்டு இருக்க போறியா?
உள்ளூர்ல எல்லாம் ஆள் இருக்காவளா என்ன? இப்பமே பஞ்சு கிட்ட சொல்லி வைக்கணும். பஞ்சு ஆளோட கூட்டிட்டு வருவா.
பஞ்சிட்டையும் சொல்லாண்டாம், கல்லுக்கிட்டையும் சொல்லாண்டாம்.
ஏன் பஞ்சு கிட்ட என்னத்துக்கு சொல்லாண்டான்னு சொல்லியா? அவ தான் வந்து அன்னைக்கு களை எல்லாம் பறிச்சு தந்தா.
சரி, பஞ்சிட்ட சொல்லுங்க. இப்ப வேற வேலைக்கெல்லாம் ஆள் இருக்கு, எதுக்கு அங்கேயும் இங்கேயும் தேடி ஓடணும்?
யார் வருவா? உனக்கு தெரிஞ்ச ஆள் வருதுன்னா சொல்லு.
நம்ம லட்சுமி அக்காள்கிட்ட சொன்னா போதும், எல்லாரும் களத்துல இறங்கி எவ்வளவு அழகா வேலை செய்வாவ தெரியுமா? ஆ, நான் வந்து அவியல்கிட்ட போய் கேட்க முதல்ல, அவிய சரின்னு சொல்லட்டு. அவிய இல்ல முடியாதுன்னு சொன்னாக்கி நான் உங்கள்கிட்ட சொல்லி பிறகு பஞ்சிட்ட சொல்லி ஆளோட ஏற்பாடு பண்ணுங்க வயல் அறுப்புக்கு.
சரி, சமயத்துக்கு சொல்லணும். இப்பமே போய் கேட்டு சொல்றியா அப்போ?
சரி, ஆளு ரெடி, நீங்க பதட்டப்படாதுங்க, வீட்டுல இருங்க, நான் வெளியே போயிட்டு வரேன்.
எங்க போப் போறா?
வீட்டுக்குள்ள இருந்திருந்து ஒரே சூடு, அதான் வெளியே போய் சூடார ஒரு அருவியில போய் குளிச்சுட்டு வரலான்னு இருக்கேன்.
ஒத்தைக்கா போறா? இரு, அங்க இங்க என்ன புலி எல்லாம் நடமாடும்னு சொல்லி அவ.
என்னது புலியா? புலி எல்லாத்தையும் சுளவுல அடிச்சு விரட்டி விட்ட பரம்பரையாக்க நாங்க. புலி வருவான் புலி.
சரி, எந்த அருவிக்கு போறா? எப்படி யார கூட்டிட்டு போப் போறா?
வேற யாரு, ஏன்னா கம்பெனியால தான் கூட்டிட்டு போப் போறேன். சரி, உங்கள்கிட்ட நின்று பேசிட்டு நின்னாக்கி அருவியில உள்ள தண்ணி எல்லாம் சூடா வந்து தலையில கொட்டக்கூடிய நேரத்துல தான் போய் சேர முடியும். இப்பமே போறேன், போயிட்டு வரேன். சரியா, வீட்டை பார்த்துடுங்க. அப்புறம் வயல் அறுப்புக்கு ஆள் ரெடி, எல்லாம் ரெடியா இருக்கு, நான் பார்த்துக்கிட்டே, நீங்க டென்ஷனே இல்லாம இருங்க. சரியா?
சரி, சீக்கிரமா சொல்லு. புறவைக்கு கதிரெல்லாம் அப்படியே தரையில சாஞ்சிட்டுன்னு வச்சுக்க, ஒண்ணுமே கிடைக்காது. அதனால சீக்கிரமா சொல்லுமா.
சரி அம்சம், நான் போயிட்டு வரேன். வரும்போது கட்டாயம் நான் சொல்லிடுறேன். வயல் அறுக்கிறதுக்கு லட்சுமி அக்கா இருக்கு. லட்சுமி அக்காளுக்கு பிள்ளைகளாம் அறுப்பாவ. மாறி சரி பார்த்துடலாம். லட்சுமி அக்காள்கிட்ட சொன்னா ஆளெல்லாம் கூட்டிட்டு வந்துருவாவ. வேற யாருக்கோ கொடுக்க வேண்டிய சம்பளத்தை லட்சுமி அக்கா எல்லாம் வாங்கிட்டு போட்டு நல்லா வேலை செய்வாவ.
ஆமா, எங்கிட்டி பாட்டு சத்தம் கேக்குது? பக்கத்துல ஒரு கோயில்ல கொடை போல இருக்கு, அதான் பாட்டு போட்டிருக்கேவ. எடி எடி எடி, நான் என்ன சொல்லிட்டு போனேன், நீங்க என்ன செய்துட்டு இருக்கிறீங்க? இடத்த விட்டு எழும்பேலையா? என் வயிறு பசிக்கு சோறுதாம்மா. எலும்பு கட்டி. நான் காலையில இருந்தே கஷ்டப்பட்டு இவ்வளவு தோசை எல்லாம் சுட்டு துவையிலையும் அரைச்சி வச்சிருக்கேன். கரண்ட் வேற இல்ல, அம்மில போட்டு அரை அரைன்னு அரைச்சிருக்கேன். நான் அழுக்கு முட்டை துணியெல்லாம் எடுக்கிறதுக்கு இவ்வளவு நேரமாட்டி.
ஏக்கா என்னக்கா ஒரே ஆர்கியூமெண்டா இருக்கு, உங்க வீட்டுக்கு வந்தாலே ஒரே சத்தம் தாங்க்கா.
பாரு வள்ளி, ரூமுக்குள்ள போக முடியல, மொத்த துணி அழுக்காக்கி போட்டிருக்காளுவ பாத்துக்க. இப்பமே குளத்துல போய் ஒரு கல்லை பிடிச்சாதானே வள்ளி சீக்கிரமா துணியை துவைச்சிட்டு வர முடியும். 10 மணி ஆச்சுனாக்கி ஆளுலாக்குல கல்லை பிடிச்சிட்டு வரிசையா இருப்பாளுவ. நம்ம அப்புறம் எங்க போய் துணியை துவைக்கிறதுக்கு? மோட்டர் போடலன்னா கரண்டே இல்ல பாத்துக்க.
ஏக்கா எதுக்கு டென்ஷன் ஆயிட்டு இருக்கிறிய? என்ன சூடு பத்தியலாக்கா?
சூடு நீ இவா சொல்லிதான் தெரியணுமா? நான் என்னத்த பேசிட்டு இருக்கீங்க நேரங்காலம் தெரியாம இவ வேற வந்து நின்னுகிட்டு.
ஏக்கா வாரியலா என் கூட ஒரு இடத்துக்கு?
என்ன பார்த்தா விளையாட்டாவா தெரியும் வள்ளி? எனக்கு இன்னும் நேரமே கிடையாது. எல்லா துணியையும் நல்லா துவைச்சி நல்லா காய போட்டு அளவு போல மடிச்சு எடுத்து இந்த பீரோல வைக்கணும் வள்ளி. ஏன்னா வீட்டுக்காரர் வந்தாருன்னா ஏசி அளவுல நின்னுடுவாரு.
ஏக்கா வாரியலாக்கா, சூப்பர் அருவி ஒரு இடத்துல இருக்கு, கூட்டிட்டு போட்டா வாரியலா?
அருவியா? அருவி போல் அன்பை பொழிவாய்னு பாட்டு பாடினது இந்த அக்காளு கேட்டுட்டு அதானே குளிக்க போலாம் அருவிக்குன்னு சொல்லி அவ எப்படி ஒரு சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது கேட்டியா? எந்த அருவிக்கு வள்ளி?
ஏக்கா முதல்ல வாருங்கக்கா, சூடார போய் குளிச்சுட்டு வருவோம். சூடு ஒரு மாதிரி இருக்குக்கா, அடிவேரெல்லாம் ஒரே வியாதனை கேட்டியலா? சூடு இப்படி ஏதோ வந்துட்டோ என்னதோ.
சரி, அங்க துணியெல்லாம் துவைக்கலாமா?
துவைக்கலாமா இருக்கும், கொஞ்சம் எடுத்துட்டு வாருங்க.
கேட்டி போய் எடுத்துட்டு வாருங்கட்டி.
ஐயோ தெரியாம சொல்லிட்டோமோ, அருவியில எல்லாரும் ஜாலியா குளிக்க வருவாவ. இந்த அக்கா துணியெல்லாம் கட்டிட்டு வரும் போல இருக்கு. ஏதாவது போட்டிருக்க துணினா பரவாயில்ல, அங்க போய் துணி துவைச்சுக்கிட்டு இருந்தா எல்லாரும் என்ன நினைப்பாவ?
சீக்கிரம் எடுத்துட்டு வாட்டி சின்னவளே. எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சுமா. வேற ஒரு துணியே இல்லையே? வீட்டையே காலி பண்ணிட்டு வந்தாச்சு. சரி போமா வள்ளி. போமா வள்ளி, நீ வந்த பிறகுதான் எனக்கு உயிரே வந்துச்சு வள்ளி. வா, நான் தலைப்பாட அடிச்சிட்டு கிடந்தேன், எப்படி இதெல்லாம் துவைக்கிறது, எங்க போய் துவைக்கிறதுன்னுட்டு. வா வள்ளி, அப்படியே கார்ல வந்தியா வேற எதுல வந்தியா?
அட பாவிகளா, இவ்வளோ அழுக்கு முட்டை துணியில ஏத்திக்கிட்டா கார்ல போனோம். சரி, தெரியாம வந்து கூப்பிட்டுட்டேன். போயிட்டு வருவோம், வாருங்கக்கா போவோம்.
ஏடி, நம்ம எல்லாருக்கும் சேர்த்து ஒரு இவ்வளவு தானே வந்தது துணி. எல்லாத்தையும் எடுத்துட்டு வாருங்கடி. கார்ல தானே போறோம், நம்மளா தலையில வச்சு சுமக்க போறோம், கார் தானே சுமக்குது. எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடி வாங்க. இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் அங்கேயே துவைச்சு துவைச்சு காய வச்சு மடிச்சியே கொண்டு வந்துடலாம் டி. நல்ல வெயிலா இருக்கும், ஓடி வாங்க. ஏ வள்ளி, என்ன அழகா பன்னீர் போல இருக்கும் தண்ணி, ஜில்லுன்னு இருக்கும் வள்ளி.
ஆமாக்கா, சூப்பரா இருக்கு பத்தியலாக்கா, அதான் உங்களை கூட்டிட்டு வந்தேன்.
சரி வள்ளி, அதில் உட்காந்து துணியெல்லாம் துவைச்சிட்டு வரேன். துவைக்க துவைக்க படபடன்னு இதுல காய போட்டுடலாம் பத்தியா. துணி காய போடுறதுக்கு கயிறும் கொண்டு வந்தேன் பாத்துக்க. இதுலயே அழகா துவைச்சு காய போட்டு நீட்டா போயிடலாம் பாத்துக்க. என் மக்களே ஓடி வாருங்க மக்கா, துணிகளெல்லாம் அம்மா துவைச்சு துவைச்சு தாரேன், கொண்டு காய போடுங்க. Wow, super place. பாட்டி அருவியில போய் குளிப்போம். ஃபர்ஸ்ட் துணியை துவைப்போம். துணி துவைச்சு காய போட்டுட்டோன்னு வையி, எவ்வளவு நேரம் வேணாலும் நின்று குளிக்கலாம் மக்களே. வாருங்க, ஃபர்ஸ்ட் துணியெல்லாம் துவைப்போம். எம்மா எம்மா ஃபர்ஸ்ட் குளிக்கோமா, குளிச்சுட்டு துணி துவைக்கோமா. குளிக்க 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 துணி துவைச்சா மண்டை கனம் பிடிச்சுக்கிடும். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம துணியை துவைச்சிட்டோன்னு வையி, மேலெல்லாம் நனைஞ்சிருமா. அடுத்தது எவ்வளவு நேரம் வேணாலும் நம்ம குளிச்சுக்கிட்டு துணியெல்லாம் காஞ்சிட்டான்னு பார்க்கலாம். காஞ்ச பிறகு மெதுவா போகலாம், சரியா? சரிம்மா.
ஏக்கா, நான் ஒன்றும் துணி கொண்டு வரலக்கா, போட்டிருக்க துணி மட்டும்தான். அதனால நான் போய் குளிக்கட்டாக்கா, நீங்க படபடன்னு துணியெல்லாம் துவைச்சு காய போடுங்க. பிறகு நீங்க குளிக்க வாருங்க. நல்லா என்னை சூடார குளிக்கணும்க்கா. நான் இப்பவுமே ஸ்டார்ட் பண்ணியேன்.
எதுக்கு வள்ளி இவ்வளவு அவசரப்படியா? நான் இதுல இருந்து நானே என் சின்ன மோளும் துணி துவைப்போம். அடுத்தது நீயும் என் மூத்தவளும் நின்று துணியை அலசி அலசி கொண்டு காய போட்டு காய போட்டுட்டு வாருங்க. டக்குன்னு நம்ம எல்லாருமா சேர்ந்து செய்தோன்னு வையி, சீக்கிரம் வேலை முடிஞ்சிரும் பத்தியா. அப்புறம் நிறைய நேரம் நின்று குளிக்கலாம் வள்ளி. வா, இப்ப குளிக்க போண்டாம். துணியை முதல்ல துவைச்சு தாரேன், காய போடு.
வீட்டில் கிடந்த என் வீட்டு துணிகளெல்லாம் துவைக்கிறதுக்கு மடிச்சு நான் பாட்டுக்கு ஊர் சுத்தலான்னு வந்தேன். இங்க இந்த அக்கா அவ்வளோ துணிகளையும் துவைச்சி என் கையில தந்து தந்து காய போடுவு. நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குவு.
வள்ளி போட்டியா?
வீடை நிறைச்சு ஒரு படப்பு துணியே இல்லாம இவ பறக்கிட்டு வந்துட்டா. ச்சே, இவளுக்கு நான் கார் வேற கொண்டு வந்து இந்த அழுக்கு மூட்டையில சுமந்துட்டு வந்திருக்கேன். இனி மேலால் குளிக்கணும்னா தனியா வந்து குளிச்சுட்டு போயிடணும். என்ன வேலை!
வள்ளி,
நான் வந்துட்டேன் தாயே. எனக்கு இதுவும் வேணும், எல்லாம் வேணும்.
எப்பாடா, எனக்கு இப்பந்தான் உயிரே வந்து வள்ளி. எப்பாடா, எனக்கு இப்பந்தான் உயிரே வந்து வள்ளி. வா, தண்ணி என்ன அழகா ஜில்லுன்னு இருக்கு பாத்தியா. வந்து குளி வள்ளி, வா.
ஏக்கா, நீங்க இருந்து முதல்ல சூடார குளிங்க. நான் அதுல கொஞ்ச நேரம் சும்மா உட்காந்துக்கிட்டு வாரேன்க்கா. கொஞ்சம் கழிச்சு குளிக்க.
நேரம் ஆகும் வள்ளி, அங்கே ஏறி துவைச்சு போட்ட துணி எல்லாம் அதுக்குள்ளால காஞ்சாச்சு. எனக்கு வயிறு வேற பசிக்குது, சீக்கிரம் போவோம், நேரத்தை கடத்தாத.
அட பாவி, உன்னை கூட்டிட்டு வந்தது என் பெரும் தப்பு. நான் வாரேன்க்கா, குளிப்போம், குளிச்சுட்டு கிளம்புவோம். அழகா இடத்தெல்லாம் சுத்தி பார்த்துக்கிட்டு ஜாலியா குளிச்சுக்கிட்டு புளிச்சி காயெல்லாம் பறிச்சு தின்னுக்கிட்டு அழகா இன்னும் ரெண்டு மூணு இடத்துக்கு போலான்னு நினைச்சோம். அழுக்கு முட்டையில கொண்டு வந்து அவமானப்படுத்தி விட்டா இன்னைக்கு.
வள்ளி, கேட்டியா வள்ளி?
கேக்குக்கா, சொல்லுங்க, என்ன விஷயம்?
இங்க பாரு வள்ளி, குற்றாலத்துக்கு போகணும் போகணும்னு ஆசைப்பட்டேன் பாத்துக்க. குற்றாலத்துக்கு போனோமா குளிச்சோமா வந்தோமான்னு ஓடி ஓடி வந்துட்டோம். விரட்டு விரட்டுல விரட்டிட்டாள்வ. மாறி திற்பரப்பு போகணும் போகணும்னு ரொம்ப நாள் ஆசையா இருந்து பாத்துக்க. அடுத்த வாரம் கார் எடுத்துட்டு வருவியா வள்ளி? திற்பரப்பு அருவிக்கு போய் அந்த தண்ணியில செல்லம் போல குளிச்சு என் கூந்தலெல்லாம் விரிச்சு நல்லா அழகா காய போடணும் வள்ளி.
போட்டலாங்க்கா, போட்டலாம்.
வாரத்துக்கு ஒரு நாள் இப்படி எங்கேயாவது போகணும் பாத்துக்க. ஒவ்வொரு வாரமும் உள்ள துணிகளை கொண்டு போய் சட்டுன்னு துவைச்சோமா பட்டுன்னு காய வச்சோமா சடார்னு குளிச்சுட்டு வந்தோமான்னு அழகா இருக்கும். இதுக்கு போய் வீட்டுல இருந்துகிட்டு பைப்புல தண்ணி வரல, கரண்ட் இல்ல, துணி துவைக்கிறதுக்கு ஆளை பார்க்கணும். ஐயோ ஐயா, இது ஒரு நல்ல ஈஸியான வேலை பத்தியா வள்ளி. வாரந்தோறும் வந்துரு வள்ளி, ஒவ்வொரு அருவியிலையா போய் குளிச்சு அழுக்கு மூட்டை துணிகளெல்லாம் நீட்டா துவைச்சு காய போட்டுறணும் வள்ளி. எப்பாடா, தினம் தினம் எனக்கு துணி துவைக்க வேலை மிச்சம்.
சரிக்கா, நீங்க சொல்ல மாதிரி வாரந்தோறும் வந்துடலாம். ஆனா பெட்ரோல் செலவை நீங்க பாத்துடுங்க. கார் நான் கொண்டு வந்துடுறேன்க்கா.
என்னது, பெட்ரோல் செலவா?